ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் வீடியோ பதிவு திருவிளையாடல் புராணத்திலே 34வது படலமாக வரும் விடை இலைச்சினை இட்ட படலம் அப்படிங்கிறது ஒரு படலம். இந்த படலத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். விடை இலைச்சினை அப்படி என்றால் முத்திரை என்பார்கள். ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு லோகோ இருக்கும். இப்போ அந்த மாதிரி அந்த காலத்தில் முத்திரை, பாண்டியர்களுக்கு மீன் முத்திரை, ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு முத்திரைகள் இருக்கும். அந்த முத்திரையை தான் பயன்படுத்துவாங்க. முத்திரை மோதிரம் என்பார்கள். யாரையாவது ஒருத்தரை போய் பார்த்து அவங்களுக்கு அந்த சலுகை கிடைக்கணும், ஆதாயம் பெறணும், காரியம் நடக்கணும்னா சேனாதிபதிட்டையோ மன்னர்கிட்டயோ யார்கிட்டயோ அரசியோ அரசனோ இளவரசனோ அந்த முத்திரை மோதிரத்தை கொடுத்து, இது நான் கொடுத்தது, கொண்டு காரியத்தை சாதித்து கொண்டு வா, அவர் உனக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுப்பார் அப்படிம்பாங்க. இவரும் போய் மன்னனோ இளவரசனோ இளவரசியோ அரசியோ கொடுத்த மோதிரத்தை கொண்டு போய் கொடுப்பாங்க. ஆகா, இவர் இந்த நாட்டிலேருந்து வந்திருக்கிறார், அவர்களுக்கு நண்பர், நாம் இவருக்கு உதவி செய்யணும்பாங்க. முத்திரை என்பது அந்த காலத்தில் எல்லோராலும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. இப்போ இங்கே மதுரையை பார்த்தீங்கன்னா குலபூசண பாண்டியன் அப்படிங்கிறவன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கான். எப்பொழுதுமே மூவேந்தர்கள் என்று சொல்லக்கூடிய பாண்டிய சேர சோழர்களுக்கு அந்த பண்டைய காலத்தில் விரோதிகள் விரோதித்து கொண்டுதான் இருந்தார்கள். ஒருவருக்கு ஒருவர் நட்பு என்பதே கிடையாது. சண்டை போட்டு நான் இந்த நாட்டை பிடிக்கணும், நான் இந்த குக்கிராமத்தை பிடிக்கணும் அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆக பாண்டிய மன்னனுக்கும் சோழ மன்னனுக்கும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. சோழ நாட்டில் காஞ்சிபுரம் என்ற ஊர் அது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே காடாக தான் இருக்குது. அந்த காடை பூரா மரங்களை பூரா வெட்டி காட்டை அழித்து சமதளமாக்கி ஒரு ஊரை உருவாக்குறான். அந்த ஊருக்கு காஞ்சிபுரம், காஞ்சி மாநகரம் அப்படிங்கிற பேர் வச்சு அந்த சோழ மன்னன் ஆண்டுகிட்டு இருக்கான். ஆண்டுகிட்டு இருக்கும் பொழுது காஞ்சி தாயை நல்லா தினந்தோறும் போய் வழிபட்டு வருவான். சிறப்பாக தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு சமயத்தில் ஒரு முனிவர் வருகிறார் அரண்மனைக்கு. அரண்மனைக்கு வந்து அதாவது அரசனிடம் சொல்கிறார், இந்த மாதிரி மதுரையிலே மீனாட்சி அம்மன் என்ற ஒரு தாய் இருக்கிறார், மீனாட்சி அம்மன் கோவில். அங்கே சொக்கநாத பெருமான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரை போய் நீங்கள் தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல புண்ணியம் கிடைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஏற்றி விட்டு போயிடுறாரு. அதனால் வந்துட்டு இவனுக்கு மன்னனுக்கோ சோழ மன்னனுக்கோ காடு வெட்டிய சோழன் ஆர்வம் அதிகமாகிறது. மீனாட்சி தாயையும் சொக்கநாதரையும் பார்க்க வேண்டும் என்று ஆவல் பிறக்கிறது. ஆனால் என்ன செய்வது, பாண்டிய மன்னனுக்கும் தனக்கும் தீரா பகை இருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே சொக்கநாதர்கிட்ட வேண்டிக்கிட்டே நைட்டு தூங்க போயிடுறான். தூங்க போகும் பொழுது கனவிலே சொக்கநாதர் வந்து, சோழ மன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாதே, நீ மாறு வேடத்தில் மதுரைக்கு சென்று இறைவனை தரிசித்து வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. காலையில் எந்திரிச்ச உடனே சரி இறைவனே நம்மகிட்ட கனவுல வந்து சொல்லிட்டாருன்ட்டு அமைச்சர்களை கூட்டி சேனாதிபதி எல்லாம் கூட்டி நான் உடனே மதுரைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு என்னுடைய கெட்டப்பை மாற்றுங்க, நான் இப்படியே போனால் பாண்டிய மன்னன் என் மீது கோபம் கொள்வான், சினம் கொள்வான், நான் மாறு வேடத்தில் போகணுன்னு அப்படி இப்போ இந்த சினிமா கலைஞர்களுக்கு மேக்கப் போடுறாங்கல்ல அந்த மாதிரி காடு வெட்டிய சோழனுக்கு மேக்கப்லாம் போட்டு அடையாளமே தெரியாமல் வேறு மாதிரி ஆக்கி விடுறாங்க. இவரும் குதிரையில் போகிறாரு. போய் காஞ்சிபுரத்திலிருந்து மதுரை வடகரை வந்தாச்சு. வைகையிலே கரை புரண்டு ஓடுகிறது வெள்ளம் இருபுறமும். என்னடா இது மதுரைக்கு வந்த சோதனை, நாம் இவ்வளவு தூரம் வந்துட்டோம், ஆற்றை கடந்து போனால் தானே கோயிலுக்கு போக முடியும், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் சொக்கநாதரை தரிசிக்க முடியும். இங்கே இவ்வளவு சோதனைகள் இருக்கிறது, என்ன செய்வது என்று தெரியவில்லையே அப்படின்னு மலைச்சு போய் ஒரு சங்கோஷத்துடன் நின்று கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஒரு பெரியவர் ஒருவர் வருகிறார். என்னப்பா இங்கே நின்றுட்ட, எங்கே போகணும் அப்படிங்கிறார். இல்லை சாமி, இந்த மாதிரி நான் சோழ நாட்டில் இருந்து வர்றேன், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் இறைவன் சொக்கநாதரை தரிசிக்கணும் எனக்கு ஆவல், மிக வெகு நாளாக ஆசை, இவ்வளவு தூரம் வந்துட்டேன், நீ தரிசிக்க முடியாத போல இருக்கே, மீண்டும் நான் என் நாட்டிற்கே திரும்பி செல்ல வேண்டும், வருத்தமாக இருக்கே அப்படிங்கிறான். ஒன்றும் வருத்தப்படாதப்பா, என் பின்னாடியே வா, மதுரைக்கு அக்கறையை தென்கரையை அடைஞ்சிடலாம் அப்படின்னு அந்த பெரியவர், அந்த வெள்ளம் புரண்டு கரை புரண்டு ஓடுது, இருபுறமும் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பெரியவர் அப்படியே உள்ள நுழையிறார். நுழைஞ்ச உடனே இவங்களுக்கு ரெண்டு பக்கமும் வெள்ளம் வழிவிட்டு நேராக பாதை மாதிரி உண்டாயிருது. அந்த பாதையில் நடந்து வடகரையிலிருந்து தென்கரையை அடைகிறார்கள். இவரும் காடு வெட்டிய சோழனும் இந்த முனிவருக்கு, அந்த பெரியவருக்கு பின்னாடியே போயிடுறான். போன உடனே, வாப்பா நானும் மீனாட்சி உங்களுக்கு தான் போகிறேன், உன்னைய கோயிலை காமிச்சிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அப்படியே தென்கரை யானைக்கல் அப்படியே போயிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போய் மீனாட்சி அம்மனை தரிசிச்சுட்டு சொக்கநாதர் கோயிலுக்குள்ளே போன உடனே அந்த பெரியவர் மறைந்து விடுகிறார். இவர் அப்படியே லிங்க மேனியை பார்த்து உருகாத மனமும் உருகோ அப்படிங்கிற மாதிரி அப்படியே லிங்கத்தை பார்த்து சிவனை பார்த்து அப்படியே கண்கொள்ளா காட்சியாக திகைச்சு போய் நின்று வியப்புடன் பார்த்து அப்படியே ரொம்ப சிவபக்தன் அல்லவா, சிவ சுலோகங்களை சொல்லி பஞ்சாட்சர மந்திரங்களை சொல்லி அப்படியே வேண்டி விரும்பி வழிபட்டுக்கிட்டே இருக்கான். என்னுடைய பிறவி பயனை அடைந்து விட்டேன், எனக்கு இனி ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே நின்று அந்த சிவனை பார்த்து இறைவனை பார்த்து வழிபட்டுக்கிட்டே இருக்கான். நேரம் ஆகிக்கிட்டே போகுது. இவங்க உள்ளே போனதோ இரவு 2 மணி 3 மணி நடுநிசி 4 மணி ஆயிடுது. திரும்ப அந்த பெரியவர் வர்றார். அப்பா நீ சாமியை கும்பிட்டது போதும், உடனே கிளம்பு, இல்லைன்னா பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறான். இவர் காதுலேயே வாங்கலை. யார்? காடு வெட்டிய சோழன். இறைவனை பார்த்து அப்படியே மெய்மறந்து நிற்கிறார். திரும்ப திரும்ப கூப்பிட்டப்பா மணி 4 ஆச்சு, வாயிற்காவலர் வந்து விடுவார்கள், அர்ச்சகர்கள் வந்து விடுவார்கள், பக்தர்கள் வந்து விடுவார்கள், அப்புறம் உனக்கும் சிரமம் எனக்கும் சிரமம், நீ ஒழுங்கு நடைய கட்டு கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறார். இல்லைன்னா உன்னையும் வந்து அப்புறம் பாண்டிய மன்னன் வந்துடுவான், உன்னைய யாருன்னு பார்த்து சிறப்பிடிச்சிருவான், கிளம்புங்கிறார். அப்போ தான் ஒரு சுயநினைவுக்கு வந்து அப்படியே வெளியே அறகுற மனசோட இறைவனை பார்த்துக்கிட்டே வெளியே வர்றார். வந்து அவரே போயிடுறார். திரும்ப கதவை பூட்டணுமே. கதவை பூட்டும் பொழுது இவர் தான் இறைவன் தான் அந்த வடக்கு கோபுரம் வழியாக கூட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் சாமியை பார்த்தாச்சு. திரும்ப வந்து வடக்கு வாசலை பூட்ட வேண்டும். முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலை பூட்டின உடனே அந்தந்த நாட்டு முத்திரைகளை பதிப்பார்கள். பாண்டிய நாட்டின் முத்திரை மீன் சின்னம், இரட்டை மீன் சின்னம். அந்த மீன் சின்னத்தை தான் பொறிச்சு பூட்டுவாங்க. இவர் என்ன பண்ணுறார், கதவை பூட்டிட்டு நந்தியின் சின்னத்தை வைத்து பூட்டி விட்டு சென்று விடுகிறார். நந்தி எந்த நாட்டோட சின்னம்னா பல்லவ நாட்டினுடைய சின்னம். இவர் இறைவன் ஒரு கணக்கோடு தான் செய்கிறாரு. இவர் பாட்டுக்கு போயிடுறாரு. கதவை பூட்டியாச்சு. காலையில் வாயிற்காவலர்கள் வருகிறார்கள். கிழக்கு கோபுரம், தெற்கு கோபுரம், மேற்கு கோபுரம் வாசலை திறந்தாச்சு. வடக்கு கோபுர வாசலை திறக்கும் பொழுது முத்திரை மாறி இருக்கிறது. மீன் முத்திரைக்கு பதில் நந்தி முத்திரை இருக்கிறது. இதைத்தான் இலைச்சினை என்று சொல்லுவார்கள். வினை இலைச்சினைன்னு. இலைச்சினை என்றால் முத்திரை. முத்திரை மாறி இருக்குன்னு அரசனுக்கு போய் செய்தி போயிருச்சு. அவன் அப்படியே ஓடி வர்றான். இது யார் செய்த காரியம்? பல்லவ நாட்டு மன்னன் அல்லவா வந்திருக்கிறான். உடனே சேனாதிபதியை கூப்பிட்டு படையை திரட்டுங்கள். அவன் எப்படி இங்கே நம்ம ஊருக்கு வந்து நம்ம கதவை திறந்து கோவிலை திறந்து போயிட்டு முத்திரையை மாற்றி வச்சுட்டு போயிருக்கலாம். அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். பல்லவ நாட்டின் மீது படையெடுக்க வேண்டும், சேனாதிபதியை படையை தயார் செய்யுங்கள் அப்படின்னு ஆச்சா ஊச்சான்னு கத்துறார். யார்? பாண்டிய மன்னன் குலபூஷண பாண்டியன். அப்போ தான் வந்துட்டு அப்படியே அரண்மனைக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அப்படியே மனசு சரியில்லை. சோழ மன்னன் சோழ நாட்டுக்காரன் நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்து போயிட்டானே நம்ம கோயிலை அப்படின்னு ஒரு மன உளைச்சல்லே இருக்கார். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு அசரி ஒலி கேட்கிறது. மன்னா, வந்தது பாண்டிய நாட்டு ஆட்கள் இல்லை, சோழ நாட்டு மன்னன். அவன் காடு வெட்டிய சோழன், என் மீது தீரா பற்று கொண்டவன், என்னை தரிசிக்க வந்தான். நான் தான் அவனை கோயிலுக்குள்ளே கூட்டு போய் திரும்ப முத்திரையை மாற்றி வைத்தேன், விடை இலைச்சினையை மாற்றி வைத்தேன், மீன் சின்னத்துக்கு போயில நந்தி சின்னத்தை வச்சேன். உனக்கு தெரிவிக்க வேண்டும் சோழ மன்னன் வந்து சென்றிருக்கிறான் அப்படிங்கிறதுக்காகவே நான் முத்திரையை மாற்றி வச்சேன். ஆகையால் ஒன்றும் கோபப்பட வேண்டாம், பல்லவ நாட்டு மன்னர் இங்கே வரவில்லை, சோழ மன்னன் காடு வெட்டிய சோழன் தான் வந்திருக்கிறான், பதட்டப்படாத, எல்லாம் ஒரு நன்மைக்கு. நீங்களும் அவரும் ஒரு தீரா பகையில் இருக்கிறீங்க, மீண்டும் நல்லுறவு பெற வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இறைவனே சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு உடனே சரிப்பா ஒன்றும் இல்லைப்பா, பல்லவ நாட்டுக்காரங்க வரல, சோழ நாட்டுக்காரங்க தான் வந்திருக்கேன், மன்னன் தான் வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்துட்டு இந்த முத்திரையெல்லாம் வச்சு கதவை திறந்து கோயிலுக்கெல்லாம் எல்லாம் போய் வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு பல்லவ நாட்டு மன்னர் வரவில்லைன்னு தெரிந்தவுடன் சோழ மன்னன் தான் வந்திருக்கிறான் அப்படின்ட்டு இறைவன் மீது தீராப்பற்று, இறைவனே நம்மளுக்கு அதை சொல்லி கொடுத்துட்டார் அப்படின்ட்டு சோழ நாட்டிற்கு பல பரிசு பொருட்களை அனுப்பி வைக்கிறான். அதை வாங்கி பெற்றுக்கொண்டு காடு வெட்டிய சோழனும் பாண்டிய மன்னனுக்கு அவனால் முடிந்த அளவு பொன் பொருள் வைரம் வைடூரிய மணிகலங்கள் எல்லாத்தையும் பட்டாடைகள் எல்லாத்தையும் பாண்டிய மன்னன் குலபூஷண பாண்டியனுக்கு பதில் மரியாதையாக, ஒருத்தர் மரியாதை செஞ்சால் நம்ம பதில் மரியாதை செய்யணும். வணக்கம் வச்சா நம்மளும் வணக்கம் வைக்கணும், திரும்பிட்டு போயிடக்கூடாது. சார் குட் மார்னிங் அப்படின்னா குட் மார்னிங் சொல்லணும். காலை வணக்கம்னா நம்மளும் காலை வணக்கம். வாக்கிங் போகிறவங்க பாருங்கள், காலையில் நடைப்பயிற்சி பெறுபவர்கள் பூராமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே வணக்கம் குட் மார்னிங் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே போவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வணக்கம் சொன்னால் இன்னொருத்தர் வணக்கம் சொல்லணும். அந்த மாதிரி ஒருத்தர் மரியாதை பண்ணினால் திரும்பவும் பதில் மரியாதை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அது மனிதாபிமானம். இங்கே குலபூஷண பாண்டியன் பாண்டிய மன்னனும் சோழ மன்னனுக்கு இது வந்துட்டு மரியாதை பண்ணுறான், பொன் பொருள் ஆபரணங்களை. அவனும் பதிலுக்கு குலபூஷண பாண்டியன் பாண்டிய மன்னனுக்கு மரியாதை செய்கிறான். அப்படி மரியாதை செய்யணுன்னு ரெண்டு பேருக்கும் நட்பு வளர்கிறது, பகை தீர்கிறது. அதாவது உலகத்தில் பிறந்தாச்சு, பகையை வளர்த்துக்கிட்டே போனோம்னா எந்த ஒரு காரியம் ஆகாது.
மன உளைச்சல், உடம்பு தெம்பு இழந்துரும், மனம் எப்பயுமே டென்ஷன்லேயே இருக்கும். அவனை அப்படி பண்ணிடணும் இப்படி பண்ண, அதை நினைக்கவே கூடாது. நல்லா இருக்கணும். நட்புக்கரம் நீட்டினால் அவர்களும் நட்புக்கரம் நீட்டுவார்கள். நாமளும் சுமூகமாக இனிமையாக மனசை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் நல்லா வாழலாம். இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். இங்கே குலபூஷண பாண்டியனும் மரியாதை செய்கிறான், காடு வெட்டிய சோழனும் அவனும் மரியாதை பண்ணி பல பரிசுகள் அனுப்புகிறான். இரண்டு நாட்டு மன்னர்களும், பாண்டிய மன்னரும் சோழ மன்னரும், காடு வெட்டிய சோழனும் குலபூஷண பாண்டியனும் நல்லாட்சி செய்கிறார்கள். இருவரும் நட்பு கரங்களை நீட்டி நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். இறைவன் காடு வெட்டிய சோழனை சோழ நாட்டிலிருந்து வரவழைத்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் இறைவனை தரிசிக்க வைத்து மீண்டும் விடை இலைச்சினையை மாற்றினார், முத்திரையை மாற்றினார். இதுதான் திருவிளையாடல் புராணத்திலே விடை இலைச்சினை இட்ட படலம், அதாவது முத்திரையை மாற்றிய படலம் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறோம். இது திருவிளையாடல் புராணத்திலே 34வது படலமாக வருகிறது. என்ன நேயர்களே, 34வது படலம் என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதில் உள்ளே போனோம்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் கதை. நான் உங்களுக்கு சுருக்கமாக விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்களும் தெரிந்து கொண்டீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.